இப்போ இந்த இளைஞர்களை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் சக்தி தான் இந்தியாவோட சக்தின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு இளைஞன் வந்து ஒரு சினிமா டிராமான்னு சுற்றினா கூட அவங்க வீட்டில் கவலைப்படுறதில்ல. ஒரு தப்பான இடத்துக்கு போனால் கூட வயசு கோளாறுன்னு விட்டுடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆசிரமத்துக்கெல்லாம் இளைஞர்கள் வந்தால் சாமியாராக போயிடுவானோன்னு பயப்படுறாங்க. அப்போ போகக்கூடாத இடத்துக்கு போனால் சந்தோஷப்படுறாங்க, போக வேண்டிய இடத்துக்கு போனால் வருத்தப்படுறாங்க. அப்போ இளைஞர்களுக்கு உண்மைப்படி ஆன்மீகம் தேவை இல்லையா, இல்லை வயசானப்புறம் பார்த்துக்க வேண்டிய விஷயமா? இந்த மாதிரி ஒரு தவிப்பில் இருக்கிற இளைஞர்களுக்கு எப்படி வழிகாட்டலாம்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு இளைஞன் இன்னும் ஒரு முழுமையாகாத ஒரு ப்ராஜெக்ட். இந்த முழுமையாகாத ப்ராஜெக்டு நல்லபடியா முழுமை அடையணும்னா அந்த ப்ராஜெக்டுக்கு சரியான ஒரு சூழ்நிலை, சரியான ஒரு சப்போர்ட், சரியான ஒரு நோக்கம் இது உருவாக்கி கொடுக்கணும். ஆனால் இந்த நோக்கம் உருவாக்கணும்னா கொஞ்சம் வளர்ந்துருக்காங்களே அவருக்கு அந்த அறிவு, அந்த சமநிலை மனசுல இருக்கணும். சமூகத்துல அந்த தன்மை இல்லாதப்போ இளைஞர்களுக்கு எங்கேருந்து ஒரு நோக்கம், நல்லபடியான நோக்கம் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு இளைஞன்னா இல்லை அவருடைய பையன் பொண்ணுன்னா அவருடைய நன்மை நான் யோசிக்கிற தன்மை இன்னும் நிறைய பேருக்கு வந்த மாதிரி தெரியல. அவருக்கு எது நன்மையோ அது நடக்கணுன்ற நோக்கம் வரல. இவரு சமூகத்துல எது நல்லதுன்னு நினைச்சுக்கிறாங்களோ, இவருக்கு எதனால பெருமை நடக்க போதும், பேர் வரப்போதும், அதனால தான் அதுதான் நடக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க. அடிப்படையா சமூகமே முழுமையா பொருளாதாரத்து நோக்கத்துல இருக்கிறப்போ என்னமோ பண்ணிக்கிட்டோம், அவனு எங்க போய் என்ன பண்றான்னு விசாரிக்க மாட்டாங்க. ஆனா காசு சம்பாதிச்சிருந்தா எல்லாம் நல்லாமே இருக்கிற மாதிரி தெரியுது நிறைய பேர். ஒரு மனிதன் நன்மைக்காக ஒரு இளைஞன் வேலை செயல் செய்யணும், தேசத்துக்காகனாலும் சரி சமூகத்துக்காகனாலும் சரி, சில இளைஞர் நின்னி வேலை செஞ்சாதான் அதனால ஒரு நன்மை வரும்ன்ற நோக்கம் ரொம்ப குறைஞ்சு போச்சு நம்ம சமூகத்தில். ஒரு தலைமுறைக்கு முன்னாடி இந்த சுதந்திர போராட்டம் நடந்தது. அந்த நேரத்துல மக்களை நானே நினைக்காம வந்து வீதியில வந்து ஒரு உயிரை வீசிட்டு போனாங்க தேசத்துக்காக. ஒரே ஒரு தலைமுறையில வீதியில வந்து தேசமே வித்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலை நாம வளர்த்து வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மனநிலையில நமக்கு எது வந்தாலே நன்மை வராது.
இந்த ஒரு எதிர்ப்பு ஆன்மீகத்தை பற்றி மட்டும் இல்லை. 4 பேருக்கு எது நல்லதோ அது நின்று பண்ணுவேன்னு நின்னாலே சில பேருக்கு எரிச்சல் வருது. என்னத்துக்குன்னா எல்லாமே நானு நானு நானுன்ற ஒரு மனநிலை வந்துடுச்சு. பிரத்தியொரு சமூகத்திலையும் நானு என்ற தன்மை இல்லாத சில மனிதர் இருந்தாதான் அந்த சமூகத்துக்கு ஒரு முன்னேற்றம். எல்லாருக்கும் எது நல்லது அதை செய்யணுன்ற ஒரு நோக்கத்துல செயல் செஞ்சனால தான் அந்த சமூகங்கள் மேல் நோக்கி நடந்திருக்கு.